ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே காவேரிட்ட தாத்தா கேட்க, இந்த மாதிரி எதுக்குமா சோகமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. காவேரி எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. எங்களோட கல்யாணமே அக்ரிமெண்ட் கல்யாணம் தாத்தா, இன்னும் கொஞ்ச நாளில் நான் எங்கள் எல்லாமே முடிஞ்சிடும். அதனால தான் தாத்தா நீங்கள் இப்படி பிறந்த நாளுக்கு எதுவும் சர்ப்ரைஸ் கொடுக்கலையா விஜய் பிறந்த நாளுக்குன்னு கேட்கும்போது என்னால் ஒன்றும் சொல்ல முடியலன்னு சொல்ல, இங்கே தாத்தா சொல்கிறாரு, எனக்கு எல்லாமே தெரியுமா, உங்களுக்கு இப்படி அக்ரிமெண்ட் கல்யாணம்னு நீ வந்த ஒரு மாதத்துலேயே எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சரியாயிருவீங்க, ஒரு குழந்தை குழந்தைன்னு ஆயிடுச்சுன்னா எல்லாமே சரியாக போயிருன்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் இன்னுமே நீங்கள் அந்த முடிவுலேருந்து மாறலையா, ஐயோ எனக்கு நெஞ்சே வலிக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா சொல்ல, உடனே இங்கே தாத்தாவும் காவேரி போயிடுறாங்க எல்லாத்தையும் சொல்லிவிட்டு, கண்டிப்பாக உங்களை நான் மறக்கவே மாட்டேன் தாத்தா, உங்களை நான் அடிக்கடி வந்து பார்ப்பேன்னு சொல்லிட்டு காவேரி போக, எங்கள் தாத்தா அப்படியே உடஞ்சி போய் உட்காந்துருக்க. எங்கள் விஜய் வந்து, என்ன தாத்தா ஏன் அப்படி இருக்கீங்க ஒரு மாதிரின்னு சொல்லிட்டு கேட்க, தாத்தா காவேரி சொன்ன எதையுமே சொல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக லைஃப் லாங் இருக்கணும்னா உங்களுக்கு இடையில ஒரு குழந்தைன்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் காவேரி உன்னை விட்டு போகவே மாட்டாப்பா, அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டுறாரு. எங்கள் விஜய் விடிய விடிய யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கிறாரு. இன்னும் 2 மாதம் தான் இருக்குது, இவளை இப்படியே நம்ம வச்சுருந்தோன்னா அப்புறம் அவள் ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டு நான் தான் அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்மளுக்கு டாட்டா காமிச்சிட்டு போனாலும் போயிடுவா, இது தப்பு தான்னு நல்லாவே தெரியுது, ஆனாலும் இதை தவிர வேறு வழி தெரியலேன்னு யோசிக்கிறாரு. இந்த மாதிரி நைட்டு குடிச்சிட்டு இருக்கிறாரு. இங்கே வந்து பார்க்குற காவேரி இவர் குடிச்சிருக்கிறத பார்த்துட்டு ஏன் அப்படி குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, மறுபடியும் வெண்ணிலா ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே விஜய் ஒன்றுமே சொல்லாமல் இங்கே போதையிலேயே அப்படி இருக்கிறத பார்த்துட்டு இங்கே காவேரி படுத்துடுறாங்க. கடைசியில் நடுஜாமத்தில் எங்கள் விஜய் தான் நினச்சது எல்லாத்தையுமே வந்து எங்கள் காவேரிட்ட சொல்லி அழுது புலம்பி, இங்கே காவேரி எவ்வளோ வேணான்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. காவேரிக்கும் விஜய் மேலே அன்பு இருக்கிறதுனால இவங்களுமே உணர்ச்சி வசப்பட்டு எல்லாமே இங்கே முடிஞ்சு போயிடுது. இங்கே காலையில் எந்திரிக்கும் போது இங்கே விஜய் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு. காவேரி எந்திரிச்சு பார்க்குறாங்க. இங்கே நைட்டு நடந்ததெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வந்து அப்படியே தலையில் அடிச்சுட்டு எந்திரிச்சு உட்காந்துட்ருக்காங்க பெட்லையே. இங்கே விஜய் லைட்டாக புரண்டு படுக்கிறவர் காவேரியை பார்த்துட்டு ஓய் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ஒரு ஷாக்கா இவரும் உட்கார பக்கத்தில், என்ன காவேரி ஏன் அப்படி உட்காந்துருக்க, ஏன் காய்ச்சலா எதுவும் உடம்பு சரியில்லையான்னு சொல்லிட்டு எங்கள் கையை தொட்டு பார்க்குறவரை டக்குன்னு சட்டுன்னு கையிலேயே ஒரு அடி அடிக்கிறாங்க எங்கள் காவேரி. இப்போ எதுக்கு ஒன்றுமே தெரியாமல் நடிக்கிறீங்க, நைட்டு நடந்த எதுவுமே உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி விஜயை பார்த்து கேட்குறாங்க. உடனே விஜய் இல்லை ஞாபகம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் நீ இப்படி உட்காந்துருக்கியா தலையை விரித்து போட்டுட்டு நான் அப்படியே பயந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்போ ஒரு பொண்ணு அதுவும் அக்ரிமெண்ட் கல்யாணம் நம்ம ரெண்டு பேருக்கும், அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இப்படி நடந்துருச்சு, இன்னும் 2 மாதம் தான் இருக்குது அக்ரிமெண்ட் முடிய, அப்போ என் வாழ்க்கையில் இப்படி ஒன்று நடந்துருச்சு, நான் இப்படி தலையில் கையை வச்சுட்டு உட்காராம வேறு என்ன ஜாலியாக இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இனிமேல் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு தானே எல்லா பிரச்சனையும் வரப்போகுது, இப்போ நைட் நடந்த சம்பவத்தினால ஏதாவது என் வயிற்றுல ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கத்துறாங்க. உடனே இங்கே விஜய், ஏய் கத்தாத, வெளியே யாருக்காவது கேட்டுற போது, ஏன் அப்போ கத்துற, இங்கே பாரு இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன இதில் என்ன இருக்கா, அப்போ இது என்ன ஃபாரின் கல்ச்சர் மாதிரியா, நம்ம ரெண்டு பேரும் உண்மையாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிடையாது, ஆனால் இதுக்கு முன்னாடி எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறேன், இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ எல்லாமே நீங்கள் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கீங்க. நைட்டு குடித்தது கூட இந்த மாதிரி நடக்கணுங்கிறதுக்காக தான் நீங்கள் குடிச்சிருக்கீங்க. நான் தான் லூஸு மாதிரி நீங்கள் ஏதோ ரொம்ப சோகத்தில் இருக்கீங்கன்னு போல் அப்படின்னு நினச்சிட்டேன் நான். இருந்தாலும் நான் சோகத்தில் நீங்கள் இருந்திருந்தா கூட எல்லாத்துக்கும் நானும் சம்மதிச்சிருக்கக்கூடாது. கடவுளே எனக்கு என்ன தான் ஆச்சுன்னு எனக்கே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி தலையிலேயே சட்டு சட்டுன்னு அடிச்சுக்கிறாங்க. ஏய் காவேரி காவேரி ப்ளீஸ் கத்தாத காவேரி ப்ளீஸ், வெளியே கேட்டுரும் அப்படின்னு சொல்ல, வெளியே கேட்டால் கேட்கட்டும் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கத்துறாங்க. ஏ காவேரி காவேரி ப்ளீஸ் டி, ஏன்டி இப்படி கத்தி மானத்தை வாங்குற அப்படின்னு சொல்ல, மானத்தை வாங்குறேண்ணா இது உங்களுக்கு சாதாரணமாக தெரியுதா? இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா உங்களுக்கு? சாதாரணமாக தெரியுதா அது? இதுக்கப்புறம் என்னென்ன நடக்கும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இன்னும் 2 மாதம் தான் இருக்குது, அதுக்குள்ளாக இப்படி நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் திரும்ப கடவுளே அம்மா அப்படி அப்பான்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போகிறேன், வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிச்சு, நான் ஒருத்தர்கிட்ட ஏமாந்துட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கத்த, இங்கே விஜய் பக்கத்தில் போய் உட்காந்துட்டு, என்ன லூசா நீ, என்ன முடிஞ்சு போச்சு, யார்கிட்ட நீ ஏமாந்துட்ட, நான் உன் பக்கத்தில் தானே இருக்கேன், எதுக்கு நீ ஏமாற போகிற, நான் தான் சம்மந்தப்பட்ட நானே உன் பக்கத்தில் இருக்கும்போது இதுக்கு காரணம் நான் தான்னு உனக்கு நல்லாவே தெரியும், எனக்கும் நைட் நடந்த எல்லாமே ஞாபகம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இப்போ கத்துற, உன்னை விட்டுட்டு இப்போ நான் என்ன ஓடி போயிட்டேனா, இல்லை இந்த ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் இதுக்கு காரணமே இல்லை அப்படின்னு சொல்ல போகிறேனா, நீ எதுக்கு லூஸ் மாதிரி யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. இங்கே காவேரி அதுதானே பிரச்சனையே, எப்படி அக்ரிமெண்ட் கல்யாணம்னு தெரிஞ்சுமே இந்த மாதிரி எப்படி நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி அப்போ எல்லாமே பிளான் பண்ணி தானே பண்ணியிருக்கீங்க, இத்தனை மாதமாக பண்ணால் ஏதாவது நடந்துச்சுன்னா அது ஒன்றும் செய்ய முடியாது, இப்போ நான் வீட்டை விட்டு போகிற டைமில் அந்த மாதிரி பண்ணால் எதானாலும் நீங்கள் இதுக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லிடலாம் அதானே அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் ஏச்சி இப்படி கேவலமாக பேசாத சரியா, இந்த மாதிரிலாம் அசிங்கமாலாம் நான் யோசிக்கலை, ஏதோ நைட்டு தெரியாதனமாக அப்படி நடந்து போச்சு, அதுக்காக எப்படிலாம் என்னை அசிங்கமாக நீ சித்தரிக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. இங்கே விஜய் ஒரு பக்கம் மனசில் இனிமேல் எப்படி என்னை விட்டுட்டு போவ நீ, இந்த தாத்தா சொன்னது கரெக்டு தான், கண்டிப்பாக பொண்ணுங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு கண்டிப்பாக இது பண்ணி தான் போகணும், கண்டிப்பாக நீ என்னை விட்டு போகவே மாட்ட, இதுக்கப்புறம் நீ என்னை விட்டு எப்படி போவ, நல்ல வேளை தாத்தா இப்படி ஒரு ஐடியா கொடுத்தாரு, இல்லைன்னா கண்டிப்பாக இவர் 2 மாதம் கழிச்சு டாட்டா பாய் பாய்னு கிளம்பியிருப்பான், அதுக்கப்புறம் இவளை நான் எங்கே போய் தேடி இருப்பேன், கடவுளே நல்ல வேளை என் வாழ்க்கையில் இப்படி ஒன்று நடந்துச்சு, ரொம்ப thanks, இவ்வளோ ஒரு தைரியம் எனக்கு எப்படி வந்துச்சு விஜய், நீ சூப்பர்டா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்கே தட்டி கொடுத்துக்கிறாரு. இங்கே லைட்டாக புன்னகையும் பூத்துக்கிறாரு. இதை பார்த்துட்டு காவேரி என்னை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பாக தெரியுதா, நான் இப்படி தலையில் அடிச்சுட்டு அழுதுட்டு கிடக்குறேன், நீங்கள் என்ன இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க, சீ உங்களை பார்க்கவே எனக்கு எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏய் காவேரி காவேரி ப்ளீஸ் என்னை கேவலமாலாம் நினச்சிடாத சரியா, நான் இந்த மாதிரிலாம் யாருக்கிட்டையாவது நடந்திருக்கேன்னா நடந்திருப்பீங்க, அது எப்படி எனக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி வேறு யார் யார்கிட்ட இப்படிலாம் நடந்துக்கிட்டீங்களோ, நீங்கள் எத்தனை தடவை குடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, ஏய் இவ்வளோ கேவலமாலாம் என்னை சொல்லாதடி, எனக்கே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. வேற எப்படி கேவலமாக சொல்ல அப்படின்னு எங்கள் காவேரி கேட்குறாங்க. ஏய் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உன்கிட்ட தாண்டி இப்படிலாம் பண்ணியிருக்கேன், மற்றபடி யார்கிட்டையும் அப்படி சத்தியமாக என் மேலே சத்தியமாக வேறு யார் மேலே சத்தியமாக நான் உன் மேலே சத்தியமான்னு சொல்ல கையெடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்லிடுறாங்க. இதை வச்சு ஏதாவது ட்ராமா பண்ணணும்னு மட்டும் நினைக்காதீங்க, நைட்டு நடந்ததை நான் எல்லாத்தையுமே மறந்துடுறேன், இதுக்கு மேலே நம்ம ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் தான், இதுக்கு மேலே எதுவுமே இல்லை நம்மளுக்குள்ள அப்படின்னு சொல்ல, ஏய் என்னடி இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாரு. ஏய் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் ரொம்ப மோசம், எப்படி நான் நைட் நடந்தது எல்லாத்தையும் மறக்க முடியும் அப்படின்னு சொல்ல, அப்போ மறக்காமல் அப்படியே ஞாபகம் வச்சுருக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்குறாங்க. இதை மறக்கிறது தான் உங்களுக்கும் எனக்குமே நல்லது, இதை நான் ஈஸியாக மூவ் ஆன் பண்ணி போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி சொல்கிற, இதுக்கெல்லாம் பொண்ணுங்க கண்டிப்பாக இதெல்லாம் பெருசாக மனசில் வச்சு இது பண்ணி எந்திரிக்க முடியாமல் கிடப்பாங்க, நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவ, என்னை விட்டு போக மாட்ட அப்படின்னு நினச்சி நான் பண்ணேன். என்ன உங்களை விட்டு போக மாட்டேன்னு நினச்சி பண்ணீங்களா? அப்போ இந்த மாதிரி நான் போயிடுவேன் அப்படின்னு நினச்சி தான் இந்த மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் பண்ணீங்களா அப்படின்னு கேட்க, சீச்சி என் வாய் தவறி வந்துருச்சு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இல்லை பொண்ணுங்க இதுக்கெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன், அந்த மாதிரி பொண்ணுங்கன்னா நான் கிடையாது, இது நான் தெரிஞ்சே ஒன்றும் பண்ணலை, இது நான் ஒன்றும் உங்களோட அப்படியே வாழணும் அப்படின்னு நினச்சா நான் பண்ணலை, இது ஏதோ ஆக்சிடெண்ட்டாக நடந்துருச்சு, இது அப்படியே நீங்கள் கடந்து போகிறது தான் நல்லது, முதல்ல இதுலேருந்து நீங்கள் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேஷுவலாக எந்திரிச்சு போக, இங்கே காவேரி என்ன இப்படி எந்திரிச்சு போகிறான், இந்த காவேரி என்ன இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விஜய் நினைக்கிறாரு. தாத்தா நீங்கள் போட்டு கொடுத்த எல்லா பிளானுமே வேஸ்ட்டு தாத்தா, இதெல்லாம் எல்லா பொண்ணுங்களுக்கும் முக்கியமாக பொண்ணுங்களுக்கு இதெல்லாம் வந்து கரெக்டாக வரும், இவ தான் வந்து பொண்ணே கிடையாதே, இங்கே பாருங்கள் ஈஸியாக அவள் மூவ் ஆன் பண்ணி போவான்னு சொல்லிட்டு போகிறா தாத்தா, எப்படி தாத்தா இவளோட நான் சேர போகிறேன், இதுக்கு மேலே எந்த வழியுமே இல்லையா, இதுக்கப்புறம் வேறு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா தேடி வெளியே ஓடுறாங்க. இங்கே விஜய் வந்து இப்போ அப்படியே கட்டின ட்ரெஸ்ஸோட இப்படி வெளியே சட்டையெல்லாம் போடாமல் ஓடுறத பார்த்துட்டு எங்கள் தாத்தா என்ன என்ன விஜய் ஏன் இப்படி தூங்கி எந்திரிச்சு ஏன் அப்படி கத்திட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, தாத்தா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லுவேன், ஆனால் நீங்கள் என்னைய தப்பாக நினச்சிக்க கூடாது, நேற்று நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, சொல்லு சொல்லு விஜய் என்னாச்சு, ஏன் காவேரிக்கு உனக்கு எதுவும் பிரச்சனையா, நான் நேற்று தானப்பா சொன்னேன் இந்த அக்ரிமெண்ட்டு இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் சரி வராது, நீ காவேரியோடு சேர்ந்து வாழப்பாரு, உங்களுக்குன்னு ஒரு குழந்தை ஏதாவது கண்டிப்பாக வேணும்னு எவ்வளோ அட்வைஸ் பண்ணி அனுப்புனேன், மறுபடியும் காவேரியோட சண்டை போட்டுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே உடனே விஜய் சொல்கிறாரு, தாத்தா உங்கள் பேச்சை நான் கேட்டது தான் அதில் பெரிய தப்பே, இப்போ நான் பாட்டுக்கு சும்மா இருந்திருந்தா கூட அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் இவ போனால் போட்டுன்னு பேசாமல் இருந்திருப்பேன், இப்போ நீங்கள் சொல்ல போய் நான் ஒரு விஷயம் செய்ய போய் இப்போ இனிமேல் வாழ்க்கையில் இதை மறக்கவே முடியாது தாத்தா, இப்போ நான் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன்னு சொல்ல, என்னப்பா விஜய் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு தாத்தா. எதுனாலும் என்கிட்ட சொல்லுப்பா, தயங்காமல் சொல்லு, உன் ஃப்ரெண்டாக நினச்சி சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு தாத்தா. இதை எப்படி தாத்தா நான் உங்ககிட்ட சொல்ல, போங்க தாத்தா விடுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் போகிறவரை பிடிச்சி எங்கள் தாத்தா திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காரு. என்னாச்சு விஜய் சொல்லு, என்ன பிரச்சனை என்ன சொல்லு, நீ எதுனாலும் சொல்லு இந்த தாத்தாட்ட, உனக்கு தாத்தா எப்போவுமே ஏதாவது ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்ல, நீங்கள் பண்ண ஹெல்ப்பே போதும், நீங்கள் நேற்று சொன்ன விஷயத்துலையே நான் வந்து இந்த நிலைமைக்கு வந்து நின்றுட்டேன், மறுபடியும் ஏதாவது சொல்லிகிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், அப்புறம் நான் அந்த தெருவுக்கு தான் போய் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உள்ளேருந்து வர காவேரி என்ன தாத்தா ஏன் அப்படி கத்திட்டு இருக்கீங்கன்னு கேட்க, இல்லை விஜய் ஏதோ ஒரு மாதிரியா இருக்கான், அதான் என்னன்னு கேட்டுட்ருக்கேம்மா. காவேரி ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இல்லை எதுவும் பிரச்சனை இல்லையேன்னு சொல்லிட்டு இங்கே கேட்க, இல்லையே தாத்தா அப்படி எதுவும் இல்லை, என்னாச்சு ஏன் அப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்க, ஏ என்னடி இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நீ நார்மல் ஆகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் காவேரியவே பார்த்து கேட்குறாரு. காவேரி எதுக்கு இப்போ ஓவராக ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நடந்த எல்லாத்தையும் நீங்கள் தாத்தாட்ட சொன்னீங்களா இல்லை சொல்கிறதுக்காக வந்து நிற்கிறீங்களா, தேவையில்லாமல் இதை பெரிய இஷ்யூ ஆக்கிட்டு இருக்காதீங்க, முதல்ல உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாலே மிரட்டுறாங்க. உடனே இங்கே விஜய் திரு திருன்னு உள்ளே போயிடுறாரு. என்னம்மா நீ ஒன்று சொன்ன உடனே அவன் பாட்டுக்கு உள்ளே கப்பு சிப்புன்னு போகிறான், என்னதான் நடக்குது உங்களுக்குள்ள, என் பேரனை இப்படி மாற்றி வச்சிருக்கியாம்மா, என்கிட்ட ஏதோ ஒன்று சொல்லணும்னு வந்தான், அதை உன்னை பார்த்தோன்னே சொல்லாமல் போகிறான்னா இப்போ என்ன விஷயம், நீ அதையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்க அப்படி தானே, என் பேரனை இப்படி மாற்றி வச்சிருக்கியே அப்படின்னு சொல்ல, தாத்தா அப்படிலாம் ஒன்றும் இல்லை தாத்தா, அவர் சும்மா குழந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் பேசாமல் இருங்க, நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க, நீங்கள் அவர் சொல்கிறதெல்லாம் எதையும் காதில் வாங்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்ல, காவேரி எதுவும் பிரச்சனை இல்லைல்லம்மா, எதுவும் பெரிய பிரச்சனை இல்லைன்னு கேட்க, சேச்சா அப்படிலாம் இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி திரும்ப ரூம்குள்ளே போகிறாங்க. எங்கள் விஜய் அப்படின்னு வந்து போய் பெட்டில் உட்காந்துட்ருக்க, இங்கே இப்போ எதுக்கு நீங்கள் இப்படி உட்காந்துருக்கீங்க, போங்க போய் குளிங்க, ஏன் இப்படி உட்காந்துருக்கீங்கன்னு கேட்க, எங்கள் விஜய் வந்து நார்மலாக காவேரி அப்படியே பார்க்குறாரு. என்ன என்னைய பார்த்துட்டு இருக்கீங்க, போய் குளிங்கன்னு சொன்னேன், எவ்வளோ நேரம் இப்படி உட்காந்துட்டு இருக்க போகிறீங்க, ஆஃபீஸ்க்கு போகிற ஐடியா இல்லையா அப்படின்னு சொல்ல, எனக்கு இன்றைக்கி ஆஃபீஸ் போகிற மூடே இல்லை, ஃபஸ்ட்டு என்னை ஆளை விடு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பெட்டில் படுத்துடுறாரு. இங்கே காவேரி போய் உட்காந்துட்டு, ஆமாம் இப்போ எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் அப்படியே டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கீங்க, தாத்தாட்ட எதுவும் சொன்னீங்களா இப்போ நடந்ததை பற்றி அப்படின்னு கேட்க, இல்லைம்மா நான் எதை பற்றியும் சொல்லலை அப்படின்னு சொல்ல, சரி நீங்கள் நார்மலாக இருக்க வேண்டியதானே, எதுக்காக அப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, நீ வந்து நார்மலாக இருக்கிறது தானே எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் இப்போ இப்படிலாம் இருக்கவே மாட்டா, அதுக்குள்ளாக நல்லா குளித்து ஃப்ரெஷ்ஷாகி மேக்கப்லாம் போட்டுட்டு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, ஓ நான் இந்த மாதிரிலாம் சோர்ந்து போய் உட்காரணும் அப்படின்னு நினச்சி தானே நீங்கள் இந்த மாதிரி வேலையை பண்ணீங்க, அதெல்லாம் ஒரு காலமும் நடக்காது, நான் எதுக்காக சோர்ந்து போய் உட்காரணும், நீங்கள் பண்ண தப்புக்கு நான் எதுக்காக இது பண்ணணும்னு கேட்க, எங்கள் விஜய் ஏ என்ன ஆகும்னா நான் தப்பு பண்ணேன் நான் தப்பு பண்ணேன்னு சொன்னேன், சொல்ல போனால் நேற்று நான் தானே போதையில் இருந்தேன், நீ நல்லா தானே இருந்த, நீ போதையில் இல்லாமல் நல்லா இருக்கிறவங்களையே உன் பக்கத்தில் வந்தால் அடித்து தம்சம் பண்ணுற ஆள், நீ ஒரு தள்ளு தள்ளுனேன்னா நான் தள்ளி போய் விழுந்திருப்பேன், அப்படி இருக்கும்போது நான் நல்லாவே குடிச்சிருந்தேன், அப்படி இருக்கும்போது நீ என்னைய தள்ளி கள்ளி விட்டுருக்கலாம், நீ ஏதாவது பண்ணியிருக்கலாம், அப்படி எதுவுமே நீ பண்ணலை, நீ பேசாமல் தானே இருந்த, அப்படி இருக்கும்போது என்னை மட்டும் நீங்கள் தான் தப்பு பண்ணிட்டீங்க, நீங்கள் தான் இப்போ தப்பு பண்ணிட்டீங்கன்னு என்னையவே சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாரு. உடனே எங்கள் காவேரி சத்தம் மூச்சு இல்லாமல் அப்படியே இருக்காங்க. என்ன உன் பக்கம் உள்ள தப்பை சொல்லவும் உன் வாயிலேருந்து வார்த்தையே வரல போல், இப்போ பேசு, இப்போ மட்டும் பேசாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, இங்கே காவேரி இப்போ என்ன அந்த டைமில் நான் உங்களை இது பண்ணி தான் விட்டேன், நீங்கள் தான் அதை கேட்கவே இல்லை, அதுக்கப்புறம் ஏதோ அப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்ல, அப்போ அந்த தப்புக்கு காரணம் யார்? நீ தானே. நீ நினச்சிருந்தா நான் என்ன உன் கையையும் காலையும் என்ன கட்டியாக போட்டிருந்தேன்? நீ பாட்டுக்கு டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியே ஓடி இருக்கலாம்ல, மறுபடியும் அப்படிலாம் போகாமல் நீ தானே எல்லாத்துக்கும் உடந்தையாக இருந்த, இப்போ மட்டும் என்னைய திட்டிக்கிட்டு இருக்க, அதுவும் காலையில் எழுந்திரிச்சி இவ்வளோ சாதாரணமாக நல்லா மேக்கப்லாம் போட்டு நீ பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருக்க, நான் என்னமோ உன் இடத்துல இருந்து அழுகிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ சாதாரணமாக இருக்க, இப்போ எல்லாத்தையும் ஏன் தப்புன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், நான் எவ்வளோ போதையில் இருந்தாலும் நீ தான் என்னை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும், இல்லை வெளியேவாவது போயிருக்கணும், இல்லை என்னை அடைச்சாவது போட்டிருக்கணும், ஏதாவது பண்ணியிருக்கணும், எதுவுமே பண்ணலை, நீ பாட்டுக்கு இருந்துட்டு காலையில் எந்திரிச்சு நீங்கள் தான் இவ்வளோ தப்பு பண்ணிட்டீங்க, அது பண்ணிட்டீங்க, இது பண்ணிட்டீங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இந்த கான்ட்ராக்ட் முடியும் போது இது பண்ணி விட்டா இவ வந்து மூலையில் உட்காந்துருவாளா அப்படின்னு சொல்லிட்டு நீயா கேட்டுக்கிட்ட. அதுக்கப்புறம் நீயா நல்லா மேக்கப் போட்டுட்டு வந்து நீயா குளிச்சுட்டு வந்து நீங்கள் ஏன் நார்மலாக இருக்க மாட்டேறீங்க, நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்க. ஐயோ, இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு தலையே வெடிக்குது. இன்றைக்கி நான் ஆஃபீஸ்க்கும் போகல, ஒன்றுத்துக்கும் போகல, நான் இங்கேயே இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லிடுறாரு. இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? நான் ஏன் இவ்வளவு அசால்ட்டாக இருக்கேன், நான் ஏன் இவ்வளோ சாதாரணமாக இருக்கேன், அதானே? நான் எதுக்கு இப்படி இருக்கிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது வந்து ஏற்கனவே எல்லாமே முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே இதை பற்றி நினச்சி ஃபீல் பண்ணியோ எதுவுமே ஆக போகிறதில்ல. நான் ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது ஏன் அப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுற ஆளே கிடையாதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது எனக்கு நல்லாவே தெரியும் தான். அது மற்ற மற்ற விஷயத்தில், இந்த மாதிரி விஷயத்தில் நீ ஃபீல் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பார்த்து விஜய் கேட்க, நான் ஃபீல் பண்ணி தான் ஆகணும், ஃபீல் பண்ணாலும் இனிமேல் எதுவும் மாற போகிறதில்ல, நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு, இனிமேல் இந்த எல்லா பிரச்சனையிலுமே என்ன பிரச்சனை வந்தாலும் இனிமேல் என்ன நடக்க போகுது, அந்த பிரச்சனைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், அதை பற்றி தான் யோசிக்கணும், முடிஞ்சதை பற்றிலாம் யோசிக்கக்கூடாது. உங்கள்கிட்ட இதை பற்றி கேட்டு என்ன பண்ண, நீங்கள் குடிச்சிட்டவங்க வேறு சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே இது பண்ணல, நான் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்னு சொல்கிறீங்க, இதுக்கு மேலே உங்களை நான் இது பண்ணி என்ன பண்ணேன், அதனால தான் நானே வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்ல, என்ன முடிவு, அதையெல்லாம் இப்போ உங்ககிட்ட நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. சரி, நீ இனிமேல் வர பிரச்சனைக்கு ஏதோ முடிவு எடுக்கிறேன்னு சொல்கிறியே, அதை பற்றி சொல்லு அப்படின்னு விஜய் கேட்க, அது பிரச்சனை வரும்போது பார்த்துக்கலாம், இதனால ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, இங்கே விஜய் நைஸாக கேட்குறாரு, பிரச்சனைனா நீ எதை மாதிரி சொல்கிற, இந்த குழந்த இந்த மாதிரி தானே சொல்கிற, அப்படியே காவேரி உனக்கு அப்படி ஏதாவது ஆச்சுன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இங்கே விஜய் நினைக்கிறாரு, கண்டிப்பாக இந்த அக்ரிமெண்ட்டு வந்து முடிஞ்சாலும் நான் இங்கேயே இருந்துடுறேன், ஏன்னா அந்த தப்புக்கு காரணம் நீங்கள் தானே, அப்போ நான் இங்கே தானே இருக்கணும், அதுக்கப்புறம் அக்ரிமெண்ட் எக்ரிமெண்ட் எல்லாத்தையும் தூக்கி போட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ வேண்டியது தான் அப்படின்னு சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்லிட்டு இருக்காரு. எங்கள் காவேரி உடனே அந்த மாதிரிலாம் நடந்தால் பார்க்கலாம், எதுக்கு நீங்கள் அந்தளவுக்கு போகிறீங்க, இந்த மாதிரி குழந்த குழந்தன்னு அப்படிலாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. எங்கள் விஜய் ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. அது எப்படி ஆகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்க பேசாமல் விடுறீங்களா, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. சரி இருந்தாலும் நம்மளுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் இந்த அக்ரிமெண்ட் இதெல்லாம் தேவையா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் போகிறவரு முதல்ல தள்ளி போங்க, இது தேவையில்லாமல் இனிமேல் என் பக்கத்தில் ஒரு இன்ச்சு கூட நீங்கள் பக்கத்தில் வரக்கூடாது பார்த்துக்கோங்க. இல்லை காவேரி இந்த மாதிரி நம்மளுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் இந்த அக்ரிமெண்ட் இதெல்லாம் வேணான்னு நீ சொல்லுவேன்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரி அப்போல்லாம் நான் ஏன் சொல்கிறேன், நம்மளுக்கு அக்ரிமெண்ட் போட்டது போட்டது தான், அக்ரிமெண்ட் முடிஞ்சோடனே நானும் கிளம்பிடுவேன், அதுதானே அந்த அக்ரிமெண்ட்டில் இருக்குது, தப்பு தவறாக இப்படி ஒன்று நடந்து போச்சு அதெல்லாம் மறந்துடுங்க, அக்ரிமெண்ட் முடிஞ்சோடனே நான் வந்து கிளம்பி போயிடுறேன், நீங்களும் எப்பவும் போல் உங்கள் வீட்டில் இருங்கன்னு சொல்ல, நீ கிளம்பி போயிடுவியா, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்னு ஏதாவது இருக்கா இல்லையாடி அப்படின்னு சொல்லிட்டு இவர் எந்திரிச்சிடுறாரு பெட்டில் இருந்து. இப்போ எதுக்கு நீங்கள் ஓவராக இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் இந்த மாதிரி சமயத்தில் தேவையில்லாமல் கத்தணும் ஆத்திரப்படணும், என்னமோ நான் வந்து பையன் மாதிரி அசால்ட்டாக இருக்கேன், நீங்கள் என்னமோ பொண்ணு மாதிரி கத்திட்டு இருக்கீங்க, அதை நினச்சாதாண்டி எனக்கு வயிறு எரியுது, நீ எப்படியாவது இப்படிலாம் ரியாக்ட் பண்ணுவ, என்னைய விட்டுட்டு போகாதீங்க, நான் என்னைய போக சொல்லாதீங்க, நான் இங்கேயே இருப்பேன் அப்படி இப்படின்னு நீ கெஞ்சுவேன்னு பார்த்தா இப்படி இருக்கிறியேடி மனசாட்சி இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, ஓ அப்போ இந்த தவறு நடந்தது அவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி நம்ம பண்ணி விட்ருவோம், அதுக்கப்புறம் இவ கெஞ்சுவான், அப்புறம் அக்ரிமெண்ட் எதுவுமே இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம காலை பிடிச்சி கதறுவா, அதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டிலே இருந்துடலாம், இந்த வீட்டிலேயே காவேரி இருக்க சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் எப்படி பிளான் போட்டிங்களா, இப்போ புரிஞ்சு போச்சு எனக்கு. ஆனால் நீங்கள் எப்போ நினச்சாலும் இது மட்டும் நடக்கவே செய்யாது, இந்த காவேரி எக்காரணத்தை கொண்டும் உங்ககிட்ட நான் அந்த வீட்டில் இருக்கிறேன் ப்ளீஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கெஞ்ச மாட்டேன், இந்த காவேரி யாருக்கிட்டேயுமே கெஞ்ச மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயை பார்த்து காவேரி சொல்ல, அப்போ இந்த பிளானும் அவ்வளோதானா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நினைக்கிறாரு, இவ பொண்ணா இல்லை என்னன்னே தெரியல எனக்கு, ச்சே இனிமேல் இவளை பற்றி யோசிக்கிறதுல ஒரு யூஸும் கிடையாது, 2 மாதம் முடியட்டும், அதுக்கப்புறம் இவ என்ன தான் முடிவெடுக்கிறான்னு பார்ப்போம், இந்த அளவுக்கு சொல்கிறவ நம்ம மட்டும் எதுக்கு இவளுக்கு இவ்வளோ இறங்கி போகணும், நைட்டு ஃபுல்லாக நான் போட்ட எஃபர்ட்டு சும்மா வீணாக போயிருச்சே சீ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் தலையிலே அடிச்சுட்டு உள்ளே போகிறாரு குளிக்கிறதுக்காக.